chiyaan vikram தன்னுடைய திரையுலக வாழ்க்கையில் அவருக்கு ஏற்பட்ட வலி, வேதனை, அவமானம் இதையெல்லாம் வந்து பெருசாக மற்ற ஹீரோக்கள் மாதிரி அதை சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டார். ஆனால் முதல் முறையாக thangalaan மேடையில் அவர் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி எவ்வளவு போராட்டமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார் அப்படிங்கிறத வந்து பகிர்ந்திருக்காரு. அப்படி என்ன அவர் சொன்னார் அப்படின்னா, நான் 8வது படிக்க வரைக்கும் சினிமாவில் வந்து நடிக்கணும்னு பயங்கர ஆசை இருந்துச்சு. அது வரைக்கும் ஃபஸ்ட்டு 3 ரேங்க்ஸில் வந்துடுவேன். ஆனால் எப்போ சினிமாவில் நடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வெறியாக மாறுச்சோ அதுலேருந்து கடைசி 3 ரேங்க்குள்ளே தான் வருவேன். ஸோ அந்தளவுக்கு சினிமாவில் என்னுடைய கவனம், ஆர்வம் எல்லாமே அதிகமாச்சு. ஒரு தடவை காலேஜ் சேர்ந்ததுக்கப்புறம் இன்னும் வெறி அதிகமாச்சு. ஒரு தடவை ஐஐடியில் வந்து ஒரு நாடகம், அந்த நாடகத்தில் பிளாக் காமெடி பண்ணுற ஒரு ரோலு, அந்த ரோலை வந்து நல்லா நடித்ததுக்காக எனக்கு சிறந்த நடிகர் அப்படின்னு விருது கொடுத்தாங்க. அந்த விருதை வாங்கிட்டு வரும்போது தான் எனக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடென்ட்னா சாதாரண ஆக்சிடென்ட் கிடையாது. எனக்கு வந்து 23 ஆப்ரேஷன் அந்த காலில் பண்ணாங்க. இந்தியாவிலேயே சிறந்த டாக்டர் ஒருத்தர் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரு. அவர் சொன்னது என்னன்னா, இனிமே வந்து காலை வெட்டி தான் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட சிரமங்கள், சிகிச்சைகள், இதுக்கப்புறம் காலை காப்பாற்றியாச்சு. பட் நடக்கவே முடியாது அப்படின்னு எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டாங்க டாக்டர்ஸ் எல்லாம். எங்கள் அம்மா கதறி அழுதாங்க. ஆனாலும் கூட நான் என்ன பண்ணேன், கண்டிப்பாக நடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு. 3 வருஷம் வந்து பெட்டில் படுத்த படுக்கையாக இருந்தேன். அப்புறம் ஒரு வருஷம் வந்து இந்த ஸ்ட்ரெச்சர் வச்சு நடப்பாங்க தெரியுமா, அது மாதிரி நடந்தேன். அப்புறம் 2 ஸ்டிக்கை வச்சு நடந்தேன். அதில் ஒரு ஸ்டிக்கை தூக்கி போட்டேன். அப்புறம் இன்னொரு ஸ்டிக்கை தூக்கி போட்டு நடக்க ஆரம்பித்தேன். அந்த நிலைமையில கூட ஸ்டிக்கோட வேலைக்கு போவேன். என்னுடைய வாழ்க்கை 10 வருஷம் பின்னாடி போயிருச்சு. வருமானம் கிடையாது. ஸோ ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போனேன். 750 ரூபா தான் சம்பளம். ஆனாலும் கூட நான் நடிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் தான் என்னை வந்து உந்தி செலுத்துச்சு. ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு வழியாக சினிமாவில் ஹீரோவே நடிக்க ஆரம்பித்தேன். பட் நோ யூஸ். என்னென்னா படம் எதுவுமே ஜெயிக்கல. 10 வருஷம் தோல்வி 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 தான். அப்போவும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து எதுக்கு போனக்கு வேண்டாத வேலை, போய் வேறு ஏதாவது வேலை பார்ப்பா பண்ணாங்க. பட் எனக்குள்ளே நான் வந்து ஜெயிப்பேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஸோ ஒரு வழியாக வந்து கண்டிப்பாக என்னோடய லட்சியத்தை, நோக்கத்தை, இலக்கை அடைஞ்சே தீருவேன் அப்படின்னு நினச்சேன். அப்படி நினச்சதால தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட இருக்கேன். ஏன்னா நான் சினிமாவை அந்த அளவுக்கு நேசிக்கிறேன். ஏன்னா அவ்வளவு நேசித்த சினிமா எனக்கு என்ன கொடுத்துச்சு அப்படின்னா என்னுடைய ரசிகர்கள் தான். இந்த சினிமா எனக்கு கொடுத்த மிகப்பெரிய அன்பளிப்பு என்னுடைய ரசிகர்கள் தான். ஸோ கண்டிப்பாக இப்படி ஒரு ஸ்டேஜில் இந்த ஒரு ஸ்பீச்சை நான் பேசுறதுக்கு மிக முக்கிய காரணம் என்னுடைய கனவு தான். ஸோ யாரும் கனவை விட்டு கொடுக்காதீங்க.
அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த படத்தை பற்றியும் படத்தோட இயக்குனர் pa ranjith ஐ பற்றியும் chiyaan vikram பேச ஆரம்பிச்சார். ஸோ chiyaan vikram இந்த அளவுக்கு அவருடைய பர்சனல் லைஃப்பை பற்றி அவருடைய ஆக்சிடென்ட்டை பற்றி வேறு எங்கேயும் டீட்டெயிலாக பேசுனதே இல்லை. பட் பேசுனதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, யாரும் உங்கள் கோலை விட்டுறாதீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரே பர்பஸ் தான். ஸோ chiyaan vikram பட்ட வேதனை கஷ்டம் எல்லாத்தையுமே தில் படத்தில் தரணி அவர்கள் ஒரு சீனில் விளக்கியிருப்பார். பட் chiyaan vikram இந்த ஸ்பீச் மூலம் அதோட பின்னணி என்ன, அவருடைய வேதனை என்ன, அவருடைய கனவை விட்டு கொடுக்காத அந்த தன்மை என்ன அப்படிங்கிறத வந்து பேசியிருந்தார். நிச்சயமாக இது வந்து இந்த ஸ்பீச்சை கேட்ட எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய உந்துதலாக இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை.